வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழக தேர்தல் களம் அப்படின்றது வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதிமுக மற்றும் பாஜகவினுடைய அலையன்ஸ் அமைந்துருச்சு. அந்த அலையன்ஸில் பல கட்சிகளை இணைப்பதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. தேமுதிகவினுடைய பிரேமலதா vijayakanth தொடர்ந்து பிரதமர் மோடியவும் பாஜகவையும் பாராட்டியே அவர்கள் பதிவிட்டு இருக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் அதிமுக அல்லது திமுக அந்த இரண்டு அலையன்ஸ்குள்ளே தான் போவாங்க. இன்னொரு ஆப்ஷன் அவங்க தேட மாட்டாங்க. அதிமுக பாஜக இணையறதுக்கு முன்னாடி தான் அவங்க வந்துட்டு இப்போவே நம்ம போனோம்னா நமக்கு சீட் அதிகமாக கிடைக்காது அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஸோ அவர்கள் இந்த இரண்டு அலையன்ஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இந்த அலையன்ஸுக்குள்ள நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman ஐயும் கொண்டு வரணும் அப்படின்ற பேச்சுக்கள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். நயினார் நாகேந்திரனும் அதே தான் சொல்லியிருந்தார். திமுக அப்படின்ற ஆளக்கூடிய சக்தியை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒன்றா சேரணும் அப்படின்ற மாதிரி பாஜகவினுடைய மாநில தலைவரும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல amit shah ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டணியை அமைத்ததற்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயங்கள் சமீபத்தில் வந்திருக்குது. அதை பற்றி தான் பேச போகிறோம். ரொம்ப நாளாகவே அதிமுக பாஜக இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரிலேஷனில் தான்ப்பா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக அவங்க கூட்டணியை அமைப்பார்கள் அப்படின்றத திமுக அலையன்ஸ் எதிர்பார்க்கவே இல்லை. அலையன்ஸ் அமைஞ்சதுக்கு அப்புறமா ஏங்க அன்னைக்கு நீங்கள் போக மாட்டேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு போய் சேர்ந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வருஷத்திற்கு முன்னாடியே அலையன்ஸ் அமைச்சிட்டாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, போன சட்டமன்ற தேர்தலில் இருபது தொகுதியில் பாஜக போட்டிக்கிட்டாங்க, நாலு தொகுதியில் தான் ஜெயிச்சாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலையுமே வந்துட்டு மோடி பல முறை இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணார். அண்ணாமலையினுடைய எண்மண் எண் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பிரச்சாரங்களை எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு பத்து தொகுதி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான உத்தரவாதம் தில்லி bjp கொடுக்கப்பட்டது. ஆனால் ஒரு தொகுதி கூட கிடைக்காத ஒரு நிலைமை தான் இருந்தது. ஸோ இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, இங்கே வந்துட்டு வேட்பாளர் வந்துட்டு நியமனம் பண்ணுறதுல பல பிரச்சனைகள் இருக்குது. வேட்பாளர் வந்து தில்லியினுடைய தலைமைக்கு நல்ல அறிமுகமான ஒரு பர்சனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆட்களை நியமித்தார்களே தவிர கிரவுண்ட் லெவலில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பர்சன், வெற்றி பெறக்கூடிய ஒரு பர்சனை நியமிக்கலை அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணும் அப்படின்றதுனால தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அலையன்ஸ் அமைச்சிட்டாங்களாம். நம்ம அதிமுகவோட நமக்கு அவ்வளோ தொகுதி வேணும், இவ்வளோ தொகுதி வேணும் அப்படின்ற மாதிரி தொகுதியை பேரம் பேசுறதை விட்டுட்டு எவ்வளோ தொகுதி கிடைக்குதோ அந்த தொகுதி எல்லாமே ஜெயிக்கிற மாதிரி இருக்கணும். That is கம்மியான தொகுதி கிடைச்சா கூட அந்த கம்மியான தொகுதி எல்லாத்துலேயுமே ஜெயிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்களாம். இந்த டீலிங் இபிஎஸ்க்கு பிடிச்சிருக்குதாம். ஸோ அவர் வந்துட்டு போன முறை வந்து பாஜக கிட்ட பல தொகுதிகள் வந்துட்டு நாங்கள் ஜெயிக்க வேண்டிய தொகுதி போயிடுச்சு அப்படின்றதையும் கூட வந்து அவர் சொன்னாராம். ஸோ அதனால் வந்துட்டு எவ்வளோ தொகுதிகள் ஜெயிக்க முடியுமோ அந்த தொகுதியில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாராம். இன்னொன்றும் கூட வந்துட்டு இந்த தடவை ஒரு பத்து சதவீத தொகுதியவாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம் amit shah. இருநூற்றி முப்பத்தி நாலில் பத்து சதவீதம்னு பார்க்கும் பொழுது இருநூற்றி முப்பதுக்கு ஒரு இருபத்தி மூணு தொகுதியிலையாவது ஜெயிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாராம். ஸோ அதுக்கான பிளானை நீங்கள் பண்ணுங்கள், மொத்தமாக வந்துட்டு நாற்பது தொகுதியை நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நாற்பது தொகுதி அப்படின்றது அவருடைய ஏமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு எவ்வளோ தொகுதி ஜெயிக்கிறீங்க அப்படின்றதான் முக்கியத்துவமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது இங்கே வந்திருக்கும் பொழுது திமுக ஒன்றும் அவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் கிடையாது, அவங்கக்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான பெரிய அலையன்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிலாம் பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒரு ஈஸியாக வீழ்த்தக்கூடிய அலையன்ஸ் தான் அப்படின்ற மாதிரியான தைரியத்தையும் கொடுத்துட்டு போயிருக்கிறாராம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த முறை வேட்பாளர்களை தெரிவு செய்வதில் ரொம்ப அதிகமான கவனம் செலுத்த போகிறாங்க. கடைசி நேரத்தில் வேட்பாளரை தெரிவு செய்து அதனால் தோல்வி அடைந்தது அப்படின்றதுனால தான் ஒரு வருஷத்திற்கு முன்னாடி அலையன்ஸை உறுதி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.